சிலம்பக்கலை ஆசான்கள், ஆசிரியர்கள் ஆகியோர்களது வாழ்வியல் தேவைக்காக நலவாரியம் அவசியம். ஆகவே நீண்ட நாள் தங்களது கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாடு சிலம்ப களஞ்சியம் நலவாரியத்தை அறிவிக்க வேண்டும் என்று சோழிங்கநல்லூரில் நடைபெற்ற சிலம்பம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பயிற்சியாளர் ஆசான் சத்யராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிலம்பம் பயிலும் மாணவர்களுக்கான பல்வேறு பிரிவு சிலம்பம் போட்டி நடத்தப்பட்டது. இதனை ஃபைவ் எலிமெண்ட்ஸ் அகாடமி பயிற்சியாளர் பிரிட்டோ யுவராஜ் மற்றும் டீம் ஜே அகாடமி பயிற்சியாளர் ஜெகதீஷ் போட்டிகளை நடத்தினர். இந்த போட்டியில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தேனி போன்ற மாவட்டங்களில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். போட்டியாக ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, மான் கொம்பு, சுருள்வாள் ஆகியவற்றை நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அன்லிமிட்டெட் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் நிறுவன தலைவர் ஆசான் சத்யராஜ் மாணவர்களுக்கு கோப்பைகளும் சான்றிதழும் வழங்கினார். போட்டியின் முக்கியத்துவமாக வெற்றி பெற்று முதல் மற்றும் இரண்டாம் பரிசு பெறும் மாணவர்கள் மே மாதம் டெல்லியில் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த ஆசான் சத்யராஜ், விரைவில் இந்த சிலம்ப கலையை தங்களது வாழ்வாதாரமாக நினைத்து பெரும் நேரத்தையும் உழைப்பும் செலுத்திக் கொண்டிருக்கிற சிலம்பக்கலை ஆசான்கள், ஆசிரியர்கள் ஆகியோர்களது வாழ்வியல் தேவைக்காக நலவாரியம் அவசியம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாடு சிலம்ப களஞ்சியம் நலவாரியத்தை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தமிழர் திருநாளான பொங்கல் விழாவை முன்னிட்டு சிலம்பம் பயிலும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களை Master Britto Yuvaraj, Five Element Silambam Academy, Master Jagadish, Team J Silambam Academy இருவரும் இணைந்து இந்த மாபெரும் சிலம்ப போட்டியினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தேனி ஆகிய மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, சுருள்வாள் ஆகிய ஆயுத வரிசைகள் இங்கு செய்து காட்டப்படுகிறது. இதில் வெற்றி பெறுகிற மாணவ மாணவிகள் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு பெறுகிறவர்கள் மே மாதம் டெல்லியில் நடைபெறக்கூடிய தேசிய அளவிலான சிலம்ப போட்டிக்கு தேர்வு செய்யப்படுகிறார்கள். 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதுல பங்கேற்று காலையில் அவங்களுக்கு 500 சொல்லியிருக்காங்க. 500, கிட்டத்தட்ட 500 பேர் கலந்துருக்காங்க. மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில அவங்களுக்கு அவங்களுடைய தகுதி, திறமை, அவங்களுடைய விளையாட்டு நோக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, நினைவு கோப்பை மற்றும் பதக்கங்கள், சான்றிதழ்கள் எல்லாமே வழங்கிட்டு இருக்கோம். இதுல தேர்ந்தெடுக்கப்படுறவங்க அடுத்த கட்ட நிகழ்ச்சிக்கு அவங்க தயாராகிறாங்க.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிலம்ப ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து தமிழக அரசு சிலம்ப கலைஞர்கள் நலவாரியம் என்ற ஒன்றை அறிவிக்க வேண்டும் என்று நீண்ட நெடுங்காலமாக தமிழக அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் அவர்கள் கனிவான கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். விரைவில் அதை அமைத்து தந்து இந்த சிலம்பக்கலையை தங்களுடைய வாழ்வாதாரமாக நினைத்து பெரும் நேரத்தையும் தங்களது உழைப்பையும் செலுத்திக் கொண்டிருக்கிற சிலம்பக்கலை ஆசான்கள், ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் ஆகியோர்களது வாழ்வியல் தேவைகளுக்காக ஒரு நலவாரியம் அவசியம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தமிழ்நாடு சிலம்ப கலைஞர் நலவாரியம் என்ற ஒன்றை அறிவித்து அதற்கான ஆயத்த பணிகளை துவங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு தமிழக அரசு எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் யுனைடெட் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் சார்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஆசான்களும் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர தயாராக இருக்கிறோம்.
உங்க பேரு?
என்னோட பேரு சத்யராஜ் ஆசான், யுனைடெட் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷனுடைய நிறுவனர் மற்றும் இயக்குநராக இருக்கிறேன்.